ஏங்க நீங்க கேட்டா நான் ஏதாவது தமிழ் பண்டிதத்தை கேட்கற மாதிரி சார் ஹரானா என்ன இந்த இதுல அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். இந்த ஹரா இதுல என்ன பஞ்சாயத்து இதுல பேரு கிடையாது. சரஸ்வதி சபதம்னா சரஸ்வதிக்கும் அந்த படத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். நான் தான் உங்க சிறகடிக்காசை செல்வம். வழக்கமா மோகன் சார் படம்னா நாகர்கோவில்ல எங்க ஊர் தியேட்டர்ல படம் பார்ப்போம். அப்பெல்லாம் இந்த மாதிரி ரிவ்யூ கிடையாது, யூடியூப் சேனல்லாம் கிடையாது. ரொம்ப நாளைக்கு பிறகு மோகன் சார் படம் தியேட்டர்ல பார்க்கறது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவர் 1980லயே ஒரு super hit hero, silver jubilee hero, நம்ம எல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஹீரோ. 40-45 வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு. இப்பவும் அந்த பாரு படம் ஏதோ யூத் ஹீரோ ரிலீஸ் ஆகிற படத்துக்கு தியேட்டர்ல வச்ச மாதிரி எஃபர்ட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆக்ஷன் பிளாக் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அதாவது யூத் சின்ன பசங்க எப்படி ஃபைட் போடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபைட்டை போட்டு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவரோட எல்லா படத்தையும் நான் தியேட்டர்ல பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த படத்தையும் தியேட்டர்ல பார்த்துருக்கேன், சிறப்பாக இருக்கு. கொஞ்சம் காமெடி மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் காமெடி எனக்கு கொஞ்சம் பெருசா இது பண்ணலே தவிர மோகன் சார் வந்து படம் ஃபுல்லாக வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு மோகன் சார். அப்புறம் பிஜிஎம் நல்லா இருக்கு. அப்புறம் வந்து படம் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நம்ம அவரோட ஆடியன்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
எது மாதிரி ஸ்டோரி சார் சொல்றேன்?
என்னங்க ஸ்டோரி வந்து அப்பா மகளுக்கு உண்டான விஷயங்களை தான் இது பண்ணியிருக்காங்க.
எது மாதிரி ஸ்டோரி?
விஸ்வாசம் படத்துல அஜித் அப்பா மகள் சென்டிமெண்ட் இருக்கு. அதே மாதிரினா அதே மாதிரி விசுவாசத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு கேட்காதீங்க. ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். மோகன் சாருக்கு அவருக்கு தமிழ்நாடு முழுக்க அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்பவுமே இருப்பாங்க. அவர் எப்போ படம் நடிச்சாலும் பார்க்கறதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களோட ஆடியன்ஸ் எல்லாம் வந்து தியேட்டர்ல நம்பி பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
இது குடும்பமான படமா இல்ல த்ரில்லரா இல்ல ஆக்ஷன்?
இது நீங்க இது இருக்கு, மர்டர் இருக்கு, த்ரில்லர் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, காமெடி இருக்கு, எல்லாமே இருக்கு. யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன் எல்லாம் நடிச்சிருக்கிறாப்புல. எல்லாருமே ரொம்ப நாளா எடுத்திருக்காங்க. நிறைய லொக்கேஷன்ல எடுத்திருக்கிறாங்க, நல்லா செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. மோகன் சார் பல கதைகள் கேட்டு செலக்ட் பண்ண ஒரு படம் தான் ஹரா. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் பார்க்கலாம்.
டைட்டில் கதைக்கு ஏதாவது சொல்லுங்க.
டைட்டிலுக்கு ஏங்க டைட்டிலுக்கு கதைக்கு என்ன சம்பந்தங்கிறது எனக்கு சரியா தெரியல. ஹரானா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஹரா படத்துல மோகன் சார் நடிக்கிறாருங்கிறது தெரியுமே தவிர அதுக்காக தான் வந்து பார்த்தோம். ஏங்க நீங்க கேட்டா நான் ஏதாவது தமிழ் பண்டிதத்தை கேட்கற மாதிரி சார் ஹரானா என்ன இந்த இதுல அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நம்ம வந்து சாதாரண ரசிகன், எல்லா படத்தையும் தியேட்டர்ல பாக்குற ஒரு ரசிகன். ஏன் தியேட்டர்ல பாக்குறேன்னா என்னோட தொழிலே வந்து சினிமா தொழில், என்னோட தொழிலே வந்து டிவியில நடிக்கிறது. அதனால நான் பாக்குறேன் தவிர இந்த ஹரா இதுல என்ன பஞ்சாயத்து இதுல பேரு அதெல்லாம் கிடையாது. சரஸ்வதி சபதம்னா சரஸ்வதிக்கும் அந்த படத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம், புரியுதுங்களா? இந்த ஹரா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு எனக்கு சம்பந்தம் தெரியாது. அது நீங்க டைரக்டர் தான் கேட்கணும். படத்தை நான் ஒரு ரசிகனா எனக்கு படம் பிடிச்சிருக்கு, படம் பார்க்கலாம், தேட்டரில் நம்பி பார்க்கலாம். எல்லாம் யூடியூப்ல நல்ல ரிவ்யூ போடுங்க. மோகன் சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு. இதுக்கு பிறகு அவரோட படம் தி கோட் வருது. அவர் வந்து என்னன்னா 40-45 வருஷம் நடிச்சாலும் இன்னும் அவர் வந்து 30 வயசு ஹீரோ மாதிரி தான் இருக்கிறாரு. அதுதான் அந்த மேஜிக் தான் என்னன்னு நான் மோகன் சார் பார்த்தா கேட்கணும்னு நினைச்சு வச்சிருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கதையோட வந்திருக்கு. ஓகே, நம்பி பார்க்கலாம். மியூசிக் பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி ரஜினி சார் கமல் சாருக்கெல்லாம் மியூசிக் இருக்கோ அதே மாதிரி மோகன் சாருக்கு பிஜிஎம் வந்து சிறப்பாக போட்டிருக்காங்க. எனக்கு சாங்கை விட பிஜிஎம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்றி.